டிஎன்பிஎஸ்சியோட official website W W dot T N P S C dot government dot in அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டேஷ்போர்டு வந்து உங்களுக்கு வரும். அதுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் அப்படின்னு அப்ளை ஆன்லைன் அந்த மாதிரி செகண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஜஸ்ட் அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பேஜ் உங்களுக்கு போகுமான்னு கேட்கும், ஓகே கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த ஆன்லைன் பேஜுக்கு ரீடைரக்ட் ஆகும். அதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய செக் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் விண்ணப்பிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்கள் கிளிக் பண்ணும்போது கரண்ட்டாக எந்தெந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுற டேட் இருக்கோ அந்த எக்ஸாம்ஸ்லாம் வரும். இப்போதைக்கு குரூப் ஃபோர் இருக்கனால குரூப் ஃபோர் வருது. அதில் அப்ளை now லாஸ்ட்டாக இருக்குது, அதை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள பயனாளர் குறியீடும் பாஸ்வேர்டும் வந்து கேட்பாங்க. ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுவுமே சிம்பிளாக பண்ணிடலாம். அதுக்கான வீடியோ அடுத்தடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பாஸ்வேர்டு இருந்த இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் தாராளமாக என்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே வந்து டென் ப்ளஸ் நைன் அப்படின்னு ஒரு மேக்ஸ் சம் மாதிரி கொடுத்துருக்காங்களே, அதையும் நீங்கள் என்டர் பண்ணி சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. சமர்ப்பின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ண எக்ஸாமோட டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படியே ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். ஆல்ரெடி குரூப் ஃபோரும் நம்ம இனிஷியலாக கொடுத்து அதுலேருந்து அப்ளை ஆன்லைன் ப்ரொசீஜரே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து I am willing to be continued அப்படின்னு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் பதவிக்கு மட்டும் விண்ணப்பிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சரை தவிர்த்து மித்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறேன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஆல் the post அப்படின்னு இருக்கும். அதாவது இந்த குரூப் ஃபோரில் நோட்டிஃபிகேஷன் உள்ள எல்லா போஸ்ட்டுக்குமே நான் வந்து விண்ணப்பிக்கிறேன் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒரு டிகிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை தாராளமாகவே சூஸ் பண்ணலாம். என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். Because உங்கள் மார்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன ஜாப்னாலுமே வந்து எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து கண்டிப்பாக ஃபாரஸ்ட்டில் தான் போவேன், அதுதான் என் லட்சியம் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை தாராளமாக சூஸ் பண்ணலாம். பட் என்னுடைய ஒப்பீனியன், நீங்கள் ஆல் the above வந்து கொடுக்குறது பெட்டர். ஸோ என்ன மார்க் இருந்தாலும் என்ன கட் ஆஃபில் பிரச்சனை வந்தாலும் ஏதாவது ஒரு ஜாப் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். பர்டிகுலராக எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறப்ப அது காம்படிஷன் அதிகமாகும். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு மேக்ஸிமம் ஆல் the போஸ்ட்டே கொடுங்க. கொடுத்துட்டு கிளிக் here to அப்ளைன்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நேம் ஆஃப் the post, அப்புறம் இன்னும் என்னெல்லாம் வந்து ச கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இன்ட் மார்க் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் இன்னும் கம்ப்ளீட் பண்ணணும்னு அர்த்தம். அடுத்து தொடர்க அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பதவியோட பெயர், அது எக்ஸாம் டேட் என்ன, என்றைக்கு லாஸ்ட் டேட்டு, கரெக்ஷன் பீரியடில் என்னென்னு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது கீழே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அது ஜஸ்ட்டு வந்து ஒரு டிக் பண்ணி அந்த சேவ் அண்ட் கண்டினியூன்னு க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைட் பாட்டம் கார்னரில், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே பார்த்தீங்கன்னா உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் என்ன, உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் தான். ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் நமக்கு நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துட்டாங்க எப்படி பண்ணணும்னு. பட் இருந்தாலும் இதுலேயுமே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தாராளமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபோட்டோ இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்னும் தெளிவாக வந்து ஃபோட்டோ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபோட்டோ பொறுத்தவரை உங்களுக்கு நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், லென்த் எவ்வளோ இருக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஃபோட்டோவுக்கு கீழே உங்களோட நேம் வந்து கேபிட்டல் லெட்டரில் இனிஷியலோடு இருக்கணும். டென்த் மார்க் ஷீட் உள்ள மாதிரி எழுதிருங்க. அதுக்கு கீழே அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எப்போ எடுத்தோம் அப்படிங்கிற டேட்டுமே இருக்கணும். ஃபோட்டோவோட சைஸை பொறுத்தவரை உங்களுக்கு இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி சிக்னேச்சருக்குமே அவங்க சைஸ் கொடுத்துருப்பாங்க, டென் டு டுவெண்ட்டி கேபி இருக்கணும்னு. அந்த ஃபார்மெட்டில் கரெக்டாக ஃபோட்டோ எடிட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் புது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்து இப்போ உள்ள ரீசன்ட் டேட்டே நீங்கள் வந்து போட்டு சப்மிட் பண்ணிக்கலாம். செல்ஃபி அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாதுங்க, ரொம்ப தெளிவாக இருக்கணும் உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. அது நீங்கள் போடுற நேமுமே உங்கள் டென்த் மார்க் ஷீட் உள்ள மாதிரி கரெக்டாக இருக்கணும். மார்க் ஷீட்டில் ஒன்று ஃபோட்டோவில் ஒன்றுமா போட்டுறாதீங்க. ஜஸ்ட் உங்களோட நேம் அண்ட் டேட் மட்டும் இருந்தால் போதுமானது. ஒருவேளை உங்களுக்கு ஃபோட்டோ கம்ப்ரஸ் பண்ணணும், நிறைய பேர் வீட்டிலேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குமே ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க, டிஎன்பிஎஸ்சி ஃபோட்டோ கம்ப்ரஸர்னு. அதில் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு லிங்க்கை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் வச்சுருக்க ஃபோட்டோவை அப்லோட் பண்ணி தாராளமாக உங்களுக்கு என்ன எடிட் பண்ணணுமோ நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அதுலேயுமே மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு கம்ப்ரஸ் பண்ணணுமா, இல்லை ஏதோ ஆட் பண்ணணுமா, இல்லை க்ராப் பண்ணணுமா அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ அதை சூஸ் பண்ணி உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணி ஈஸியாக வந்து கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சியே இப்போ இந்த அட்வான்டேஜஸ் வந்து கேண்டிடேட்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு வேறு வெப்சைட்டில் இல்லை காசு கொடுத்தெல்லாம் பண்ண தேவையில்ல. ஃப்ரீயாகவே நீங்கள் நார்மலாக டிஎன்பிஎஸ்சி ஃபோட்டோ கம்ப்ரஸர்னு போட்டு தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ சேவ் பண்ணுற மெத்தடு பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக ஜேபிஜி ஃபைல் ஃபார்மேட்டில் தான் இருக்கணும், வேறு எந்த ஃபார்மேட்டில் இருக்கக்கூடாது. ஸோ டாட் ஃபோட்டோகிராஃபோட நேம் டாட் ஜேபிஜி ஃபார்மேட்டில் மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சியில் உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆகும். இல்லைனா இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி சிக்னேச்சர் கம்ப்ரஸரில் போய் நீங்கள் சிக்னேச்சரையும் கம்ப்ரஸ் பண்ணி ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக காட்டுவாங்க. அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா சர்டிஃபிகேட்டுக்காக சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய பேர், இனிஷியல், டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜெண்டர், நீங்கள் என்ன வகுப்பு, உங்களோட மொபைல் நம்பர் என்ன, உங்களோட இமெயில் ஐடி என்ன அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. Mobile number and email I D working ஒன்றா வந்து கொடுத்துருங்க. ஏன்னா ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு அதில் தான் வந்து அனுப்புவாங்க. ஸோ அதனால் கரெக்டான வந்து mobile I D and email number வந்து கொடுத்துருங்க. டீட்டெயில்ஸ் கரெக்டாக ஃபில் பண்ணதுக்கப்புறமா ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். ஜஸ்ட் வந்து அதை கிளிக் பண்ணி சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து போகும். நீங்கள் கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக வரும், இல்லைனா மிஸ்மேட்ச் ஆகும். அப்போ நீங்கள் லெஃப்ட் சைடு பாட்டம் கார்னரில் உள்ளதை கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள மாதிரி கரெக்டாக கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க, அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கா, மெயில் ஐடி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அகெயின் செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து வந்துருங்க. ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் எடிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். Okay, so save and continue கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு செகண்ட் ஒன் போது பாருங்கள். இதில் நீங்கள் மாற்றுத்திறனாளியா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஒரு வேளை ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுத்துருங்க.
கொடுத்ததுக்கப்புறமா ஒருவேளை ஆம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ண சொல்லுங்கள். ஸோ கரெக்டாக சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் மட்டும் இந்த செக் பாக்ஸ் இது பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ் இராணுவத்தினரா அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. அதுலேயுமே நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் கேட்பாங்க. அதையும் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக save and proceed next page வரும். இதில் வந்து உங்களுக்கு சில கண்டிஷன்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களா அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் பற்றி பேசியிருப்பாங்க. அதெல்லாம் கரெக்டாக டிக் பண்ணுங்கள். ஒருவேளை ஆம் கொடுத்தீங்கன்னா அது என்ன ஜாபு, அதில் இப்போ கரண்ட்டாக ஒர்க் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக நீங்கள் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்களா, இல்லை இப்போ இருக்கிறீங்களா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருப்பாங்க. அதையும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்த செக் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கும்போது உங்களை வேலையிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத கேட்பாங்க. ஸோ உங்களுடைய நம்பகத்தன்மை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸில் இந்த செக் பாக்ஸ் எல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் ஜாபில் இல்லைனா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நோ நோன்னு கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த பேஜுக்கு தாராளமாக போய்க்கலாம். அதே மாதிரி கிரிமினல் கேசஸ் எதுவும் இருக்கா அப்படிங்கிறது அடுத்த செக் பாக்ஸாக இருக்கும். அதையுமே நீங்கள் எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன்னு கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து கேட்பாங்க. பட் இந்த செக் பாக்ஸ்லாம் ரொம்ப ரேராக தான் வந்து எஸ்ன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்து நோ நோன்னு கொடுத்துட்டு போயிடலாம். அடுத்ததாக ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த தேர்வுக்கு தகுதியான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத கேட்டிருப்பாங்க. ஆம்னு கொடுத்துருங்க. அதே மாதிரி விஷன் ஸ்டாண்டர்ட் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஆல் the போஸ்ட்டுன்னு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் இது எல்லாமே வந்து நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குமே நீங்கள் ஆம் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அதே மாதிரி இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட உயிருடன் இருக்கும் துணையை நீங்கள் மனைவியாக கொண்டு வரான்னு கேட்டிருக்காங்க. ஸோ குரூப் ஃபோரில் ஒரு மெயினாக டிஎன்பிஎஸ்சியில் ஒன்று கொண்டு வந்தது வந்து ஒரு பார்ட்னர் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது. ஸோ நோ அப்படின்னு கொடுத்துட்டு இதுலேயுமே கீழே உள்ள செக் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் அப்படின்னு அஸ் யூஷுவல் வந்து நீங்கள் கொடுத்துடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேஜ் வந்து லோட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். நேம் ஆஃப் the post, அப்புறம் போஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம இனிஷியலாகவே ஆல் the post அப்படின்னு கொடுத்தப்ப அது இன்னொரு வாட்டி வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எல்லா போஸ்ட்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து வருது. ஸோ எஸ்எஸ்எல்சி அதோட மார்க் ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்டிருப்பாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் சர்டிஃபிகேட்டை பார்த்து நீங்கள் தாராளமாக ஃபில் பண்ணிக்கலாம். சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அப்புறம் ஸ்டேட் போர்ட் ஆஃப் மெட்ரிகுலேஷன் கேட்டிருப்பாங்க. தமிழை வந்து ஒரு பாடமாக வைத்து படித்திருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கேட்டிருப்பாங்க. ஸோ எந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த இயர் அப்படிங்கிறத வந்து செக் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் month and year and date வந்து தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி அல்லது டீச்சர் ட்ரைனிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து டுவெல்த்து முடிச்சிருந்திருப்போம். ஸோ அதுலேயுமே சேம் நீங்கள் எப்படி டென்த்துக்கு என்ட்ரு பண்ணீங்களோ அதே மாதிரி டுவெல்த்துக்குமே ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்புறம் தமிழ் ஒரு பாடமாக படிச்சிருக்கீங்களா அப்படிங்கிற பேசிக் டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அதையும் நீங்கள் தாராளமாக மார்க் பண்ணிக்கலாம். டென்த் வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காமன் சப்ஜெக்ட் தான் இருக்கும். But higher secondary teacher training போகிறப்போ உங்களுக்கு சப்ஜெக்ட்ஸ் வந்து டிஃபர் ஆகும். அப்போ இன்ஃபர்மேஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே கேட்டிருப்பாங்க. நீங்கள் முதன்மையாக என்ன பாடம் எடுத்திருப்பீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதில் என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருந்தோ அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி படிப்பில் வந்து நீங்கள் ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கீங்களா, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்கன்னு கேட்டிருப்பாங்க. அந்த ஆப்ஷனும் கரெக்டாக வந்து எழுதிக்கோங்க.
தேர்வு குழுமத்தோட பல்கலைக்கழகம் என்னென்னு கேட்டிருப்பாங்க, ஸ்டேட் போர்ட் ஆஃப் மெட்ரிகுலேஷன், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் நம்பர், தமிழ் ஒரு பாடம் எடுத்திருக்கீங்களா அப்படிங்கிறது. மூணாவது ஐடிஐ படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐடிஐக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி certificate in telephone operation qualification, ஏன்னா இதில் எல்லாமே வந்து ஜாப் இருக்குது, எல்லாத்துலேயுமே போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்கனால ஒவ்வொரு குவாலிஃபிகேஷனுமே அவங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணாலே போதுமானது. ஏன்னா நம்ம இனிஷியலாகவே நம்ம எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ண தான் சொல்லியிருக்கோம். ஸோ நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன போஸ்ட்டோ செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து higher diploma in cooperative management இருக்குது. இந்த மாதிரி எல்லா ஃபார்மேட்டுமே வந்து கேட்டிருக்காங்க. யூஜி, பிஜி, பிஹெச்டி வரைக்குமே உங்களுக்கு டேஷ்போர்ட் கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே கரெக்டாக சர்டிஃபிகேட் நம்பரோட டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக ரீட் பண்ணி நீங்கள் தாராளமாக மார்க் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பிஜி டிகிரி முடிச்சாங்க, பிஜி பண்ணிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், பிஜி டிகிரி கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஐபிஜி டிகிரி கொடுத்துருக்காங்க, பிஹெச்டி கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பிஜி முடிச்சாங்க பண்ணிக்கோங்க. பிஜி முடிச்சாங்க, எம்பி முடிச்சாங்க, ஆப்ஷன் பண்ணுங்க. எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் நீங்க முடிச்சிருக்கீங்க, எஸ் கொடுத்து என்ன மாதிரி ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க, எந்த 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 யூனிவர்சிட்டி படிச்சீங்க, காலேஜ் முடிச்சீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் நம்பர் அதை பண்ணிக்கோங்க.
அப்புறம் கோஆபரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்ஸு, தென் பிகாம் பிஏ முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டு அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ட்ரைனிங் முடிக்காத நீங்க பார்க்க முடியாது, நீங்க பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிகிரி வந்து பார்த்துக்கோங்க. கோஆபரேட்டிவ் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிகாம் பிஏ கோஆபரேஷன் முடிச்சாங்க, அதுக்கான ஆப்ஷன் பண்ணிக்கோங்க.
MCom கொடுத்துருக்காங்க.
MCom BCom honours cooperation முடிச்சாங்க, அதுக்கு ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. கோஆபரேட்டிவ் பிகாம் நீங்க ஆப்ஷன் வந்து பண்ணிக்கோங்க.
கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்னா நீங்கள் ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்.
அந்த ஒரு பத்திக்கு மட்டும் உங்களுக்கு வந்து கிடையாது. கோஆபரேஷன் முடிச்சா மட்டும் அந்த ஒரு பத்திக்கு எழுதி ஓகே. அதுக்கப்புறம் கீழே கேட்டிருக்காங்க, கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சாங்க, எஸ் கொடுத்துக்கோங்க.
ஸோ ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் கொடுங்க.
இதுல முக்கியமான இன்ஃபர்மேஷன், நீங்க கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கா.
அப்புறம் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன், ஆப்வியஸாக நிறைய எக்ஸாமுக்கு வந்து ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் முடிச்சிருக்கணும்னு குவாலிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அடுத்ததாக உங்களுக்கான டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ஸ்னு கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அந்த செக் பாக்ஸ் வந்து நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிட்டு அதில் உள்ள டீட்டெயில்ஸுமே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு டைப்பிஸ்ட்டில் நீங்கள் என்னென்ன முடிச்சிருக்கீங்க, ஷார்ட் ஹேண்டில் என்ன முடிச்சிருக்கீங்க டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க, அதை என்டர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க, அதையும் நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே நீங்கள் நார்மலாக ரீட் பண்ணி என்டர் பண்ணுற லெவலில் தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காதுங்க. நீங்கள் வீட்டிலேருந்தே தாராளமாக என்டர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு டிரைவிங் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபாரஸ்ட் இதில் நமக்கு டிரைவிங் லைசன்ஸோட சில பதவிகள் இருக்குது இல்லையா, ஸோ அதுக்காக டிரைவிங் லைசன்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆம்னா ஆம் கொடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணலாம், இல்லைனா இல்லைன்னு கொடுத்து அதுக்கான டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக forest settlement of Eastern and Western Ghats பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஷெட்யூல் ட்ரைபாக இருக்கீங்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் செக் பாக்ஸில் கிளிக் பண்ணி அந்த டீட்டெயில்ஸுமே வந்து என்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா எப்பயும் போல் சேவ் அண்ட் ப்ரொசீட் வந்து கொடுக்கலாம். கொடுக்குறதுக்கு முன்னாடி செகண்ட் டைம் வந்து கன்ஃபார்ம் கேட்டுப்பாங்க. ஸோ ஆம்னு கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு இம்பார்ட்டண்டான பேஜுக்குள்ளே வரும், அதுதான் பிஎஸ்டிஎம். அதற்கான இன்ஃபர்மேஷன், அதுக்காக செப்பரேட்டாக ஒரு பேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த படிப்பு வர ஃபுல் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டென்த்துனா டென்த்து, டுவெல்த்துனா டுவெல்த்து, பிஜினா பிஜி அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு இப்போ டென்த் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஸோ ஒன் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸாக என்ன மீடியம் படிச்சீங்க, எந்த வருஷம் பாஸ் அவுட் ஆனீங்க, யார் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் சைன் பண்ணது, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்டிருப்பாங்க. அதான் கிளியர் கட்டாக வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஸ்டியூட் ஸ்கூல் நேம் கேட்பாங்க, அது என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு கேட்பாங்க, அதோட பின்கோட் கேட்பாங்க, இது கவர்மெண்ட்டாக இல்லை ப்ரைவேட் ஸ்கூலாக மெட்ரிகுலேஷன் அப்படின்னு எல்லாமே கேட்பாங்க. அது கொடுத்ததுக்கப்புறமா அடுத்து உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஜிக்கு கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி பிஜிக்கு கேட்டிருப்பாங்க, ஹையர் செகண்டரி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் வந்து படித்து முடிச்சிருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து நீங்கள் ஃபில் பண்ணால் போதுமானது.
நெக்ஸ்ட் வந்து எல்லா பேஜில் இருக்க மாதிரி உங்களுக்கு மேலே உள்ள விவரங்கள் சரிதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு செக் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த செக் பாக்ஸ் வந்து நீங்கள் ஃபைனலாக கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கரெக்டாக வந்து ஃபில் ஆயிருக்கும். ஸோ ஃபைனலாக ஆட் டீட்டெயில்ஸில் நீங்கள் ஹையர் செகண்டரி டென்த்தான்னு கொடுத்துட்டீங்க. ஸோ அதுக்கடுத்து சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுக்கு போஸ்ட்டோட நேம் என்ன, என்ன டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு வந்து வேணும், செ எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து என்ன டிஸ்ட்ரிக்டில் வேணும் அப்படிங்கிற ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும், ரெண்டு டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து போடுவாங்க. அதுக்கப்புறமா ஃபீஸ் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட எக்ஸாம் ஃபீஸ் வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் நல்லாவே தெரியும். ப்ளஸ் அது வந்து எப்படி செ செலக்ட் பண்ணணும், எப்படி வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறதையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. சிலபஸ்லாம் ஒன் டைம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, யாரெல்லாம் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எம்பிசி அண்ட் டிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு முறை வந்து ஃப்ரீயாக எக்ஸாம் ஃபீஸ் இல்லாமல் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். இதே எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் எக்ஸம்ஷன் தான். எக்ஸ் சர்வீஸ் இருந்தீங்கன்னா ரெண்டு முறை வந்து ஃப்ரீயாக நீங்கள் சான்சஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அந்த சான்ஸில் நீங்கள் வர்றீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இல்லை ஃபீஸ் கட்டணுமா வேணாமா அப்படிங்கிறத உங்களுடைய கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேத்துக்கு வந்து ஃபீ கன்செஷன் வந்து இல்லைன்னு காட்டும், பட் ஆனால் அவங்க கட்ட வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் செப்பரேட்டாக வந்து அதில் என்ன ஆப்ஷன் கொடுத்துருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி கட்டணுமா வேண்டாமா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அஸ் யூஷுவல் கீழே வந்து செக் பாக்ஸை கிளிக் பண்ணி சேவ் அண்ட் கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு பேஜ் வரும். இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சலுகைகள் உள்ளவங்க வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி சலுகைகள் எதுவும் உங்களுக்கு பெருசாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜில் எந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ண தேவையில்லை, இந்த பேஜ் உங்களுக்கு not applicable அப்படின்னு காட்டும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அவங்க டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த டாக்குமெண்ட் என்னென்னு கொடுத்துருப்பாங்க, அவங்க மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். உங்களுக்கு வரலைன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது, கரெக்டு தான். நீங்கள் நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து தாராளமாக போய்க்கலாம். இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ்க்காக அப்லோட் பண்ணுற பேஜ் தான். ஸோ நீங்கள் சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இப்படி தான் உங்களோட அப்ளிகேஷன் நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டான ஒரு காட்டி உங்களுக்கு வந்து வரும். அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணி உள்ள செக் பாக்ஸ் வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ செக் பாக்ஸை ரீட் பண்ணி வந்து டிக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா செக் பாக்ஸும் நீங்கள் டிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பண்ணால் தான் நெக்ஸ்ட் பேஜுக்கே வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் கொடுத்துருக்க செக் பாக்ஸை ஜஸ்ட் ஒன் டைம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு நான் இதை கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு கொடுத்துட்டேன். இப்போ மூலம் இந்த க்ரீன் கலர் செக் பாக்ஸை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வரும். அகைன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த ப்ரொசீஜருக்கு போடுங்க. இப்போ உங்களுக்கு ஃபீ பேமெண்ட் வந்து வரும். ஃபீ பேமெண்ட்டில் உங்களுக்கு எஸ்பிஐ இருக்கும், அதே மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் இருக்கும். அதில் எந்த பேமெண்ட் மோடு உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா கார்டு டைப் இருக்கும், கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா நெஃப்டான, அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு அஞ்சு பேமெண்ட் மோடு கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த பேமெண்ட் மோடு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் தாராளமாக பேமெண்ட் ப்ரொசீஜரை முடிச்சிக்கலாம். முடிச்சிட்டதுக்கப்புறமா உங்களோட அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்து உங்களோட ரெஜிஸ்டர் பண்ண அந்த அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸோட வந்து ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். அந்த பிடிஎஃபையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதற்கு அடுத்ததாக கேண்டிடேட் டேஷ்போர்டில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டாக அப்ளை பண்ண இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் பற்றின டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் ரைட் சைடு உங்களுக்கு எடிட் ஆப்ஷன் இருக்கும். So application window correction period இருக்குது இல்லைங்களா, அந்த டைமில் வந்து நீங்கள் ஏதாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக போய் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ ஒரு விஷயமுமே இல்லை, நீங்கள் வீட்டிலேருந்தே தாராளமாக குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்காக ப்ரௌசிங் சென்டர் போய் நீங்கள் அமௌண்ட் வந்து வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஒரு நல்ல இன்டர்நெட் கனெக்ஷனோட ஒரு லேப்டாப் இருந்தாலே போதும், தாராளமாக வீட்டிலேருந்து அப்ளை பண்ணலாம். வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ணணும்னு நினச்சாலும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் tnpsc group 4ஓட பெரிய அப்டேட்ஸ் அண்ட் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட daily five minutes study சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Always keep smiling, keep studying.